நல்லா சூப்பராக இருக்குங்க கனவா மீன் ஃப்ரை. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கிலோ கனவா மீன் வாங்கியிருக்கேங்க. கனவா மீன் வந்து இப்படி தான் இருக்கும். தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி கனவா மீனை வந்து நல்லா உப்பும் மஞ்சளும் போட்டு நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடணும். கடைசியாக ஒரு தடவை கழுவிக்கலாம். இந்த மாதிரி கழுவி எடுத்துட்டு சுத்தமாக ட்ரை பண்ணிவிட்டு இதை இந்த மாதிரி தான் இருக்கும் கனவா மீன். தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். அது வந்து என்னென்ன மசாலா போடலான்னு பார்த்துக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, சீரகத்தூள் வந்து அரை ஸ்பூனு, கொஞ்சமாக லெமன் ட்ராப்ஸு ஊற்றியாச்சு. நல்லா கலக்கிக்கணும். கலக்கிட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுறலாம்.
சும்மா உப்பு உப்பு போட்டு மேரினேட் பண்ணி வச்சுக்கணும்.
ஊறிடுச்சு. இது வந்து வடை சட்டியில் வந்து கடாயில் ஒரு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஒரு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை ஆனோடனே நம்ம கலக்கி வச்ச மீனையும் போட்டு ஃப்ரை பண்ணுவோம்.
இது தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு லிட்டு போட்டால் ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் அதுக்குள்ளே வெந்துடும். அதுக்கு மேலே ஓவர் குக் ஆச்சுன்னா ரப்பர் மாதிரி ஆயிரும்.
நாலு நிமிஷம் தான் வேகணும், இல்லாட்டி ரப்பர் மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி சூப்பரான கனவா மீன் ஃப்ரை ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.